Search with Koti.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடத்தோட பேரு பேரம்பாக்கம் பாலாஜி நகர். நல்ல டெவலப் ஆயிட்டு இருக்கிற இந்த இடத்த பத்தி விஸ்டா மகேஷ் சார் எக்ஸ்பிளைன் பண்றாரு, கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நிற்கிற சைட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலாஜி நகர். இது லொகேஷன் எங்கன்னு கேட்டிங்கன்னா பேரம்பாக்கம். பேரம்பாக்கத்தை பற்றி சொல்லணும்னா சென்னையோட மொத்த பரப்பளவு 1189 சதுர கிலோமீட்டரா இருந்தது. அப்படி இருந்த சென்னையை இப்போ வந்து 5 மடங்கு அதை எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 5904 சதுர கிலோமீட்டர் தான் சென்னையோட பரப்பளவு. 5 டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தா இப்போ சென்னை கண்ட்ரோல் ஆகுது. சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், ராணிப்பேட்டையில் கொஞ்சம் ஏரியா. ஸோ இந்த 5904 சதுர கிலோமீட்டர்ல சென்னை லிமிட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஜியோவும் வந்துருச்சு. அந்த சென்னை லிமிட்டுக்குள்ளதான் இந்த இடம் வருது பேரம்பாக்கம். நம்ம சென்னை சிட்டில இருந்து 11 டிப்போல இருந்து டைரக்டா பஸ் போக்குவரத்து இருக்குது. கண்டினியூஸா பஸ் இருக்குது. டி நகர், வடபழனி, கோயம்பேடு, பாரிஸ், சுங்குவார்சத்திரம், தாம்பரம், பூந்தமல்லி, அரக்கோணம், திருவள்ளூர், கிளாம்பாக்கம், இப்படி இப்போ பல இடங்கள்ல இருந்து டைரக்டா பஸ் இருக்குது, ஃப்ரீக்வெண்டா பஸ் இருக்குது. அந்த பேரம்பாக்கம் போற ரோட்டு மேலே நம்ம சைட்டு கிட்டத்தட்ட 5 ஏக்கர்ல எல்லாமே அரை கிரவுண்டு 600, 700, 900, 1000 சதுரடி அந்த ரேஞ்சில் போட்டிருக்கோம். ஸ்கொயர் ஃபீட் வந்து இன்னைக்கு 1600 ரூபாய். இப்போதான் வேலை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போதான் கல் போட்டு மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டு இருக்குது. தார் ரோடு போடுறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நீங்க வாங்குனீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 1600 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் டிஸ்கவுண்ட், அதாவது 1500 ரூபாயிலிருந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரோடு வேலை முடிஞ்ச அப்புறம் வாங்குனீங்கன்னா குறைஞ்சபட்சம் 200 ரூபா 300 ரூபாய் கண்டிப்பா ஏறும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அற்புதமான சைட்டு. ஒரு பிளாட் வாங்கி போட்டீங்கன்னா கண்டிப்பா விதின் இயர்ல it will go to multiple. ஒரு 5 வருஷம் பொறுத்தீங்கன்னா கண்டிப்பா கோடிக்கணக்கு கோடி தொடும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல டெவலப்மெண்ட் ஆகிற ஏரியா. பக்கத்துல 1.5 கிலோமீட்டர்ல MMLP வருது, ஏர்போர்ட் வருது, NE7, metro train, bullet train, 10 வழிச்சாலை, பேரம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே பக்கத்துல இருக்கு சார். அற்புதம். இன்னைக்கு சிட்டிக்குள்ள இன்வெஸ்ட் பண்றதை விட டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்க டெவலப்பிங் ஏரியால இன்வெஸ்ட் பண்றது புத்திசாலித்தனம். வயசா யோசிங்க, திங்க் பண்ணுங்க. All the best.
Guys பார்த்தீங்களா, பேரம்பாக்கம் வேலை நடந்துட்டு இருக்கு. வேலை முடிஞ்சதுன்னா ரேட்டு வேற. ஒரு பெரியவர் ஒருத்தர் இருக்காரு, இங்கே இருக்கிறவர். அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. வணக்கம் பெரியவரே. வணக்கம்.
வணக்கம். நான் சின்ன வயசுல ஒரு 20 வயசு இருக்கும்போது
பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல.
அப்படி சொல்லுங்க.
சதுரடி 100 ரூபாய்க்கு விற்றது. இப்போ வந்துட்டு என்னன்னா 2000 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. இப்போ வாங்கி போட்டோமாக்கும் நம்ம பேர பிள்ளைக்கெல்லாம் எதிர்காலத்தில் அவங்க டெவலப் ஆகி வர்றதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். பாலாஜி நகர்ன்றது இந்த ஏரியாவிலே பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா இருக்கிறேன்.
அப்போ என்ன ரேட் இருந்தது?
அப்போ ரேட்டு 100 ரூபாய் விற்றது ஒரு சதுரடி.
ஆஹா,
இப்போ வந்துட்டு 2000 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க.
பாத்தீங்களா பெரியவர் என்ன சொன்னாரு, 2000 ரூபாய் விற்கிறாங்க, வெறும் 1600 ரூபாய். அதுவும் நீங்க இப்போவே புக் பண்ணீங்கன்னா 1500ல முடிச்சிருவாங்க. சீக்கிரம் புக் பண்ணுங்க, சான்ஸை விட்டுறாதீங்க.